ஸ்டூடெண்ட்டு நான் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு தான் சொல்ல போகிறேன். உங்கள் வாழ்க்கை இந்த காலேஜ்லேருந்து நான் இந்த காலேஜுக்குன்னு ஒரு பெருமை. எங்கள் ஊரில் ஒரு தியாகராஜன் ஒரு இன்ஜினியரு, இந்த காலேஜில் படித்த ஒரு பேரும் பெருமை இருக்கார், செல்வகுமார்னு ஒருத்தர், நிறையா புகழ்பெற்றிருக்காங்க. அடுத்த சப்ஜெக்டு இந்த போதை. தயவுசெய்து நாங்கள் குடும்பத்தில் நான் வந்து ஸ்போர்ட்ஸ் டே இருந்தாலும் கொஞ்சம் சொல்கிறேன், கொஞ்சோண்டு எடுத்துக்கங்க. ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க ஒரு நல்ல ஈவெண்ட் எடுத்துட்டீங்கன்னா படிப்பு இல்லாமல் ஒரு நல்ல கம்பெனிக்கு வேலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. அது இந்த ஸ்போர்ட்ஸால மட்டும்தான் அதை வச்சு பெரிய பெரிய கம்பெனிக்கு எடுக்கிறாங்க. அதே போல் நல்லா படிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அதுக்கு தகுந்த ஸ்டேஜ் இருக்குது. அதனால நம்ம என்ன குறிக்கோளுக்கு வந்தோமோ, ஒன்று தாய் தந்தை சொல்கிற பேச்சு, ஸ்கூலுக்கு வந்தால் டீச்சர்ஸ் சொல்கிற பேச்சு, அந்த காலேஜினுடைய ஒபீடியன்ட்டு, அவங்க காலேஜில் என்ன மெயின்டைன் பண்ணுறாங்களோ அதை மெயின்டைன் பண்ணி இந்த காலேஜை விட்டு நீ நல்ல ஒரு ஸ்டூடெண்டாக போனீங்கன்னா கட்டாயம் உங்கள் வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்து வந்து நீங்கள் அந்த 18 வயசு ஆகிட்டா தயவு செய்து லைசன்ஸ் எடுங்க. லைசன்ஸ் கூட ஒரு சின்ன கேஸில் ரிமார்க் ஆயிரும். யார் பார்த்தாலும் 3 பேர் போறீங்க, 2 பேர் போறீங்க, ஹெல்மெட் போறீங்க. நம்ம ஸ்கூல் பசங்க, ஸ்கூல் ஆளுங்க நம்ம பண்ணாதான் அடுத்தவங்களுக்கும் ஒரு மாறுபட்ட கருத்தா இருக்கும். இப்போ நீங்க ஒரு ஹெல்மெட் போட்டு போனீங்கன்னா அந்த பாலிடெக்னிக் பசங்க ஹெல்மெட் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு. அடுத்து ஒரு பையன் போதைப் பொருள் யூஸ் பண்ணா, தம்பி இதை யூஸ் பண்ணாத, நீங்க உங்க குடும்பத்தை நீங்க பண்ணீங்கன்னா பக்கத்து குடும்பத்துக்கு அது மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு. எல்லா வகையிலையும் நீங்க ஒரு தீய செயல் எடுத்தால் நிச்சயமா அது ஒரு நபர் இல்ல 10 நபர், ஒரு நபர் செய்யறது 10 நபருக்கு ரீச் ஆகும். அப்ப 10 நபர் 100 பேர், 100 1000 அப்படி போயிருந்தா ரொம்ப சீரழிஞ்சு போயிடும். இந்த நாடு வளர்ச்சி அடைகிறதுக்கு அது உங்க கையில தான் இருக்கு. கஷ்டப்பட்டாதான் முன்னுக்கு வரலாம். ஒண்ணு படிச்சு முன்னுக்கு வரணும், இல்லாட்டி ஸ்போர்ட்ஸ்ல வரணும், இல்லாட்டி ஒபீடியன்ட். படிச்சா நல்லா வேலைக்கு போயிடுவாங்க, ஸ்போர்ட்ஸ் இருந்தா அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. சார் ஓரளவு படிக்கிறாங்க, ஒரு வேலைக்கு போகணும். இப்ப என்னைய கேட்பாங்க, சார் அந்த பையன் நல்ல பையனா அப்படின்னு கேட்டா ஒரு விசாரிக்காம யாரையும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஈவன் ஒரு கடையில எடுத்துக்கிட்டா கூட. அதனால நீங்க நல்லா பாலிடெக்னிக்ல படிக்கிறீங்க, மென்மேலும் வளரணும், நல்லா வளர்ச்சி எடுக்கணும். 18 வயசாச்சா லைசன்ஸ் எடுங்க, தயவு செய்து லைசன்ஸ் எடுங்க. அது வந்து உங்களை காப்பும். வீட்டில் வண்டிக்கு இன்சூரன்ஸ் போட சொல்லுங்க, அது வந்து நம்மளையும் காக்கும், அவங்க அடுத்தவங்களையும் காக்கும். அதனால தயவு செய்து இந்த காலேஜில் போகும்போது நீங்கள் ஒரு வெற்றி மாணவர்களாகவும், இந்த ஆண்டு படித்தவங்களும் நல்லா மென்மேலும் வளரவும். இந்த ஸ்போர்ட்ஸ் டேக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் அவங்கள பாருங்க பேர் போட்டிருக்காங்க, அவருக்கு வர முடியல. நான் அவர் என்னை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. நான் 10 கஸ்டமருக்கு வந்தால் பதில் சொல்லணும். எல்லாம் போலீஸ்ல எல்லா பெட்டிஷன் கொடுத்தா அங்கே யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு எந்த டிபார்ட்மெண்ட் பண்ண சார், போலீஸ்ல மட்டும்தான் கொடுத்தா உடனே இன்னைக்கு இல்லை நாளைக்கு அவ்வளோதான், அன்னைக்கே கேட்போம். வேற எங்கேயாச்சும் கேட்பாங்களா சொல்லுங்க பார்ப்போம். அதனால நீங்க படிங்க ஸ்டூடெண்ட், தயவு செய்து படிங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. அதில் நீங்க மாறிட்டீங்கன்னா அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால தாய் தந்தை சொல், டீச்சர் சொல், அந்த காலேஜினுடைய பெருமையை நீங்க நலன் சேர்க்கணும்னு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.